ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவனல்ல, பயப்படாதே. யோவான் பதிமூன்று பதினாறு. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவரிலும் பெரியவன் அல்ல. நாம் எல்லோருமே ஒரு விதத்தில் ஊழியக்காரர்கள்தான். தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும் போதிக்கும் பணியை செய்கிறவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருந்தாலும், மற்றவர்களும் இந்த பூமியிலே இயேசு சொன்னவற்றிற்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஊழியக்காரர்களாகத்தான் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு, மனைவி தனது கணவருக்கு ஊழியக்காரியாக இருக்கிறாள். அதே போல் கணவனும் மனைவிக்கு ஊழியக்காரனாக இருக்கிறான். இருவரும் சேர்ந்து குடும்பத்திற்காக ஒருவருக்கொருவர் ஒத்துழைத்து கீழ்ப்படிந்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஊழியக்காரர்கள் போல நடந்தால்தான் அந்த குடும்பம் கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக மாறும். அநேகர் இதை மறந்து ஒருவரை விட மற்றவர் பெரியவர் என்று நினைத்து மமதையாக நடப்பதனால்தான் பிரச்சனையே உண்டாகிறது. இயேசுவின் ஊழிய பாதையை அறிந்து அதை நாம் குடும்பத்தில் கடைபிடித்தால் குடும்ப வாழ்வே பரலோக வாழ்வாக, சமாதானம் நிறைந்த வாழ்வாக மாறிவிடும். இயேசு தமது சீசர்களின் கால்களை கழுவிவிட்ட பிறகுதான் இந்த காரியங்களை தமது சீசர்களுடன் பகிர்ந்து கொள்கிறார். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று முந்தைய வசனங்களில் சொல்கிறார். இயேசு சொல்லிக் கொடுத்த இந்த ஃபார்முலா ஊழியக்காரர்களுக்கு மட்டுமல்ல, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். ஆண்டவரும் போதகருமாகிய நானே இப்படி செய்தால் நீங்கள் இதற்கும் அதிகமாக கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் நாமோ நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற போட்டியில் இருக்கிறோம். அதனால்தான் நாம் எல்லோராலும் நகைக்கப்படுகிற பாத்திரங்களாக மாறியிருக்கிறோம். இப்படிப்பட்ட காரியத்தை செய்வதற்கு முதலில் நமக்கு கிறிஸ்துவின் மனத்தாழ்மை வேண்டும். எஜமானை விட ஊழியக்காரர்களாகிய நாம் பெரியவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நமது வாழ்க்கை மாறும். நீங்கள் உங்களை எஜமானைப் போல பெரியவர்களாக காண்பித்து கொண்டிருக்கிறீர்களா? இயேசு நம் ஒவ்வொருவரையும் ஊழியக்காரனைப் போல வாழவே அழைத்திருக்கிறார். அப்படி செய்யும்போது அநேக ஆத்துமாக்கள் ஆதாயப்படும். உங்கள் வாழ்வும் ஆசிர்வதிக்கப்படும். பயப்படாதிருங்கள். ஆமேன்.